டிட்வா புயல் எதிரொலி காரணமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாங்குடி, மருதவனம் உள்ளிட்ட பகுதிகளை பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் விளைநிலங்களில் தண்ணீரில் இறங்கி பயிர்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
அண்ணா அங்க கிட்ட போவாங்க. கையை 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 நிட்டாங்க சார். சார் சார் கையை நிட்டாங்க சார், கையை நிட்டாங்க.
கடந்த சில நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்ற காரணத்தினால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகில் இருக்கக்கூடிய மாங்குடி கிராமத்திற்கு பார்வையிடுவதற்காக வந்திருக்கின்றோம். பத்திரிகையாளர்களும் கூட எங்களோடு வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கிராமத்தில் மட்டும், இந்த மாங்குடின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கிராமத்தில் மட்டும் 600 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்கள் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. முழுவதுமாக என்று சொன்னால் இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்கக்கூடிய அளவிற்கு விவசாய நிலங்களிலே தண்ணீர் நின்று கொண்டிருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய இடத்துல அந்த சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். தண்ணி வடிந்தாலும் கூட முழுவதுமாக இந்த பயிர் எந்த வகையிலும் அந்த விவசாயிகளுக்கு விளைச்சலை கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. முழுவதுமாக அழுகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. 100க்கு 100% பாதிப்பு என்ற அளவிற்கு சென்றிருக்கிறது. எனவே தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக டெல்டா பகுதி முழுவதும் 2 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். விவசாய நிலங்கள் 2 லட்சம் ஏக்கருக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த பகுதிகளெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபாய் அளவிற்கு உற்பத்தி செய்வதற்கு செலவாகும். ஆகும்ல? ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபாய் விவசாயம் செய்து அவர்கள் அந்த கதிரை அறுத்து எடுத்து விற்பதற்கு 20,000 ரூபாய் ஆகிறது.
அந்த அடிப்படையில அவர்களுடைய ஊதியத்திற்கு உழைப்பிற்கும் சேர்த்து இந்த அரசாங்கம் உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு தொகையாக 30,000 ரூபாய் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் வைக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த பாதிப்பிற்கு என்ன ஏன் இப்படிப்பட்ட பாதிப்பை இந்த விவசாயிகள் சந்தித்திருக்கின்றார்கள்? இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் இடுப்பளவு தண்ணீரில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்பதை மக்களும் அரசாங்கமும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த முறை பார்த்தோம் என்று சொன்னால் அரசாங்கத்திலிருந்து, மாநில அரசாங்கத்திலிருந்து இந்த முறை வெங்காய தாமரைகளை தூர்வாருவதற்காக மட்டும் 11 கோடி ரூபாய் அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. அதுல திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெங்காய தாமரைகளை தூர்வாருவதற்கு மட்டும் 4 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எப்படி அந்த வெங்காய தாமரைகளை அகற்றி இருக்கின்றார்கள், அப்புறப்படுத்தி இருக்கின்றார்கள் என்று பார்த்தால் உங்களுக்கு பின்பக்கத்தில் அப்படி ஒரு வீடியோ எடுத்து நீங்க அதையும் தயவு செஞ்சு பத்திரிகையாளர்கள் போடணும். ஏன்னா இது வடிகால். இந்த விவசாயிகளுடைய விவசாய நிலத்துல தண்ணி வந்துச்சுன்னா அந்த தண்ணி வடிகிறதுக்கான வடிகால் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது. முன்னாடி இருக்கக்கூடியது விவசாய நிலம், பின்னாடி இருக்கக்கூடியது வடிகால். அந்த வடிகால் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு அதை எடுத்து போடணும். இப்படி ஒரு வடிகால் இருந்தது என்று சொன்னால் இந்த மழை நேரங்களில் தண்ணீர் வடிவதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது மட்டும்தான் அரசாங்கம். ஆனா வேலை நடந்திருக்கிறதான்னு சொன்னா, ஏன்னா பெரும்பாலான கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டருக்கு மேல இந்த பகுதிகளில் மட்டும் வெங்காய தாமரை அகற்றுவதற்காக அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. 4 கிலோமீட்டர் இருக்குமா? 4.75 கிலோமீட்டர் தூரத்திற்கு வெங்காய தாமரைகளை அகற்ற வேண்டும் என்று அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. 1 கிலோமீட்டர் மட்டும், அது மக்களுடைய நெருக்கடியால, மக்கள் பிரஷர் பண்றதுனால இதை பண்ணி ஆகணும் நெருக்கடி கொடுத்தனால 1 கிலோமீட்டர் மட்டும் அந்த வெங்காய தாமரைகளை அகற்றிட்டு 3.75 கிலோமீட்டர் தூரத்திற்கு வெங்காய தாமரை அகற்றப்படவில்லை. இப்ப முழுவதுமாக இந்த வடிகால் முழுவதும் வெங்காய தாமரை முழுக்க முழுக்க மண்டி இருக்கிறது. தண்ணீர் வடிவது என்பது மிகப்பெரிய சிரமம். உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதை தயவு செஞ்சு நீங்க பத்திரிகையாளர் எடுத்து போட்டாதான் அந்த நாட்டு மக்களுக்கும் தெரியும், இன்னைக்கு ஆட்சி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் கூட அந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறு என்னங்கிறது தெரியும், இல்லைன்னா தெரியாது. அதாக முழுக்க முழுக்க காரணம் என்ன? தூர்வாருவதற்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு போயிருது, தூர்வாடுறது கிடையாது. பேருக்கு தண்ணி திறந்து விடக்கூடிய நேரத்துல தூர்வாரிட்டு உடனடியாக அந்த பில்லை போட்டு எடுக்கிறதுல மட்டும்தான் ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்துறாங்க, அரசியல்வாதிகள் கவனம் செலுத்துறாங்க. அப்ப தூர்வாடுறது கிடையாது. இந்த மாதிரி வெங்காய தாமரைகள் அரிக்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் பண்றது கிடையாது. எந்த விதமான விவசாயிகளுக்கு தேவையான எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் இந்த அரசாங்கங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் செய்து கொடுக்காத காரணத்தினால ஒதுக்கப்படக்கூடிய நிதியில பெருமளவு ஊழல் நடைபெறுகின்ற காரணத்தினால இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். விவசாய நிலங்கள் மூழ்கி இருக்கின்றன. மழைனால மட்டும் கிடையாது, மழை ஒரு காரணம் என்றாலும் கூட மழை பெஞ்சா மழை பெய்யத்தான் செய்யும். அந்த நீர் கடல்ல வடிவதற்கான ஏற்பாடுகள் கடந்த காலத்துல இருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பாளர்களா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, இல்ல இந்த மாதிரி வெங்காய தாமரைகளால சூழப்பட்டிருக்கு, இல்லைன்னா தூர்வாராம மண் மேடா இருக்கு. இந்த 3-4 விஷயங்கள் விவசாயிகள் மீது அக்கறை இல்லாத அரசாங்கம். தடுப்பணைகள் கிடையாது, தூர்வாடுறது கிடையாது, வெங்காய தாமரைகளை அரிக்கிறது கிடையாது. ஆக விவசாயிகளுக்கான திட்டம் எதையும் செயல்படுத்தாத அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால இப்படிப்பட்ட பேரழிவை டெல்டா பகுதி சந்தித்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு உடனடியாக உரிய நிவாரண தொகையை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து, அது மாதிரி பல வீடுகள்ல நீர் சூழ்ந்திருக்கின்றது. குடியிருக்கக்கூடிய வீடுகள்ல முழுவதுமாக குடியிருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நீர் சூழ்ந்திருக்கின்றது. அவர்களுக்கும் உரிய நிவாரணத்தை கொடுக்கணும். வருகின்ற காலத்திலாவது தூர்வாரக்கூடிய பணிகளை சரியான முறையில அரசாங்கம் கண்காணிக்கணும். வெங்காய தாமரை அரிக்கக்கூடிய பணிகளை சரியான முறையில அரசாங்கம் கவனிக்கணும். தேவையான விவசாயிகளுக்கு தேவையான நெல் சேமிப்பு கிடங்குகளை கட்டுவதற்கான திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்தணும். அங்கங்கே தடுப்பணைகள் கட்டுவதற்கான திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்தணும். இந்த விவசாயிகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான திட்டங்களை இந்த அரசாங்கம் செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.